Hello friends, welcome to Ini view. நாம் வந்து இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷல் மைசூர் பாக்கு செஞ்சுருக்கிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க மைசூர் பாக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மெஷரிங் கப்பில் 3 கப் அளவு நம்ம கடல மாவு எடுக்க போகிறோங்க. நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இது 1/4 கிலோ அளவுங்க. சிம்மிலே வச்சு வறுத்துக்கலாங்க. எல்லாம் வறுப்பா பச்சை வாசனை போகிற வரையிலும் வறுத்துக்கலாங்க. கடலை மாவு வறுபட்டுருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்து ஜலிச்சுக்கலாம். மாவு ஜலிச்சாச்சுங்க. பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். மெஷரிங் கப்பில் அதே கடல மாவு அளந்த கப்புலேங்க இதில் 3 கப்பு சர்க்கரை போட்டுக்கலாங்க. மைசூர் பாக்கு செய்கிற கடாயில் போட்டுக்கலாங்க சர்க்கரை. 3 கப் போட்டாச்சுங்க. மெஷரிங் கப்பில் 1.5 கப்பளவு ஆயிலுங்க, அரை கப்பளவு நெய் எடுத்து லேசான வெதுவெதுப்பாக சூடு பண்ணியிருக்கிறேங்க. இப்போ நம்ம கடலை மாவு ஊற்றி அதை கரைச்சிக்கலாங்க. அரை கப்பால் ஊற்றுனங்க, அதை கலக்கிக்கலாம். பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாங்க.
கையிலேயே கட்டி இல்லாத கரைச்சிக்கலாங்க. எடுத்து ஓரமாக வச்சுட்டு பாகு காய்ச்சிக்கலாங்க. ட்ரேவில் நெய் ஊற்றி அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணியாச்சுங்க, எடுத்து வச்சிடலாம். 3 கப் அளவு சர்க்கரை போட்டுக்கோங்க. 2 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாகு காய்ச்சிக்கலாங்க. சர்க்கரை கரையிட்டுங்க. கொஞ்ச நேரம் இருக்கணுங்க. பாருங்க, ஒரு கம்பி பதம் அளவு வந்துருச்சுங்க. நம்ம அது மாவு ஊற்றிக்கலாங்க. கை விடாமல் கிளறிக்கலாங்க. கட்டி இல்லாமல் கலக்கிக்கணுங்க. நல்லா கை விடாமல் கலக்கினா தான் கட்டி வராதுங்க.
நம்ம மீதி வச்சுருக்கிற நெய்யுக்கும் எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம்மிலையும் மாற்றி மாற்றி வச்சு கிளறிக்கணுங்க. நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சுங்க. இருக்கிற ஆயில் நெய்யும் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், ஒட்டாமல் ஓரளவுக்கு வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குன்னு எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் வருதுங்க. கடாயிலே ஒட்டலைங்க, அப்படி சுருண்டு வருது. இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஊற்றிக்கலாம். சமம் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 3-4 மணி நேரம் ஆறுட்டுன்னு பீஸ் போட்டுக்கலாங்க. மைசூர் பாக்கு ஆறிடுச்சுங்க. நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
தீபாவளி ஸ்பெஷல் மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சாஃப்டாக சூப்பராக. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.